Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 24 AR 1698 Ashok Leyland Dost 4 bolt வண்டி, கட்டு டைப்பு, BS4 வண்டி வந்து 2019 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். கிருஷ்ணகிரி மாவட்ட நம்பரில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 13 மாதம், இன்சூரன்ஸ் 5 மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டே வந்து வாங்கிக்கலாம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. என்ஓசி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கொடுத்துருவாங்க. வண்டியில் டயர் கண்டிஷன் எல்லாம் பாருங்கள், ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது பாருங்கள். வண்டிக்கு வீல் ஸ்பேனர், ஜாக்கி, ஸ்டெப்னி எல்லாமே கிளியராக கொடுத்துருவோம். மைலேஜ் வந்து 16 கிலோமீட்டர் கொடுக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்களும் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்கள் வண்டி ஏதாவது சேல்ஸ் பண்ணணுன்னாலும் நாங்களே வாங்கிக்கிறோம். விற்கணுன்னாலும் சரி, விளம்பரம் பண்ணணுன்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுப்போம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டியை நல்லா தெளிவாக பாருங்கள். ஸ்டெப்னி, வீல் கப்பு எல்லாமே இருக்குது. தொட்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. வண்டி நேரில் வந்து ஓட்டி பார்க்கும்போது உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிக்கிற வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த Ashok Leyland Dost வண்டியோட ரேட்டு வந்து 6,20,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாமே கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு ஒரு 5.5 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் கிடைக்கும். ஒரு 50,000 60,000 இருந்தாவே நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. பெயிண்டிங்கெல்லாம் பக்காவாக இருக்குது. வண்டி நல்லா தரமாக இருக்கும். நேரில் வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி நல்லா நேரில் வந்து ஓட்டி பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் செக் பண்ணி பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து 84,200 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 5 வருஷம் ஆனாலும் வண்டி நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். எக்ஸ்ட்ரா நம்பர் பிளேட்டோடு இருக்குது. வண்டி வந்து 2019 மாடல், BS4, Ashok Leyland Dost, 4 bolt வண்டி, கட்டு டைப்பு, ஸ்ட்ராங்கு. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். மைலேஜ் 16 கிலோமீட்டர் வரைக்குமே கொடுக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ஓசி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கிளியராக கொடுத்துருவாங்க. எந்த ஊருக்கு வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே கேஸ் இருந்தால் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டிக்கு FC 13 மாதம், இன்சூரன்ஸ் 5 மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. 2019 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டியோட ரேட்டு வந்து 6,20,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே உங்களுக்கு 5.5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். வண்டி வந்து செட்டில்மெண்ட்டு டெலிவரி, ஃபுல் அமௌண்ட்டு கட்டினா அன்றைக்கே டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் அமௌண்ட்டு போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.